goodmorning எல்லாருக்கும் காலை வணக்கம். நேற்று வந்து நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் போட்டிருந்தீங்க. சரியா, உங்களுடைய மெசேஜ் படிக்க முடிஞ்சதை படிக்கிறேன். எல்லா கமெண்ட்ஸும் என்னால் படிக்க முடியாது. ஏன்னா ஒரு சிலர் கொஞ்சம் தரக்குறைவாக போட்டிருக்கீங்க, ஒரு சிலர் ஒரு சிலர் பாயிண்ட் அவுட் பண்ணி அவங்கள பற்றி குற்றம் குறைகளை சொல்லியிருக்கீங்க. ஸோ எல்லாத்தையும் என்னால் படித்து சொல்ல முடியாது. ஸோ ஒரு சில க கருத்துக்களை மட்டும் நான் படிக்கிறேன். அதில் ஏதாவது என்னால் விளக்கங்கள் கொடுக்க முடிஞ்சால் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். சகுந்தலா சி ஃபைவ் ஹெச், ஒரு பெண்ணை கணவனும் பெற்ற பிள்ளைகளும் சித்திரை ச சித்திரவதை செய்வதை பார்த்து தட்டி கேட்ட மெர்சிமாவுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். தொடரட்டும் உங்கள் நல்ல உதவும். நன்றி நன்றி சிஸ்டர். பவே பவே ஃபைவ் எயிட் சிக்ஸ் ஒன் அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, மர்சி சிக்காவை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்கு என்னோட first like, thank you so much. தவறுகள் செய்யாத மனுஷங்க இல்லை இல்லையா, எல்லாருமே தவறுகள் செய்வாங்க. ஸோ நம்ம அது இது பண்ணால் போதும். Sanjay Sanjay thank you so much. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகுவது இவங்களுடைய இயல்பு. இவங்க உண்மையாக இருக்காங்க, அவங்க உண்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதை நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது. நம்ம உண்மையாக இருந்தால் அதுதான் அந்த மேடம் சொல்லியிருக்காங்க, உண்மை அதுதான். சரி, நம்ம என்ன செய்கிறோமோ அதை மற்றவங்களும் நமக்கு செய்யணும், நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். சரிங்களா? நம்ம என்ன செய் நம்ம நல்லது செய்வோம், நம்ம நம்ம குணம் நல்லதாக இருந்தால் நல்லதாகவே இருப்போமே. நம்ம ஏன் இன்னொருத்தவங்களுக்காக நம்ம நம்ம வந்து கெட்டவங்களா மாறணும், தேவையில்லையா? இன்னொரு எதையுமே எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்து செய்கிற எந்த ஒரு உதவியோ எந்த ஒரு காரியமோ நமக்கு அது கடைசியில ஏமாற்றத்தில் தான் கொண்டு வந்து கொடுக்கும் முடியும். ஸோ தயவு செஞ்சு எதையும் எதிர்பார்க்காம செய்யுங்க. அடுத்தது அமிர்தம் கிச்சன், அத் அதையே தான் நீங்கள் சொல்லும் பொழுது அந்த அதை நீங்கள் ஏற்றுக்கலை. சொன்ன மாதிரி அன்பு த தகுதியானவங்களுக்கு கொடுக்கணும், தகுதி இல்லாதவங்களுக்கு அன்பை கொடுக்க கூடாது, காயப்படுத்தும் உண்மை. ஆமாம், உண்மைதான். நம்ம நம்ம அன்பு கொடுக்கறது மட்டும் இல்லை, நமக்கு நம்மளை யார் அன்பு செய்கிறாங்களோ அந்த அன்பும் உண்மையானவங்க கிட்ட இருந்து வந்தாதான் அந்த அன்பு நீடிச்சிருக்கும். இல்லைன்னா அது நமக்கு என்னைக்கும் கண்ணீரும் கவலையும் தான் கொடுக்கும். ஒத்துக்கிறேன். கவிதா ராதாகிருஷ்ணன், ஹாய் சிஸ்டர், நீங்கள் நினைக்கிற மாதிரி சுமி நல்லவங்க கிடையாது. அவங்க தானா அவங்க அவ இந்தன ஐயோ புருஷனே விட்டு கொடுத்து ஒரு சுத்தி. ஓகே, ஸோ நான் இந்த கமெண்ட்டை படிக்க விரும்பல. பட் உங்கள் க உங்கள் கருத்துக்களை நான் ஏற்றுக்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் ஒருத்தவங்களை இப்போ என்ன சொல்ல பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறீங்க, அது நான் இது பண்ண முடியலமா. Geetha Ramanujam three zero eight one, ma'am now I respect you, தேங்க்யூமா. Bindu Dubai Sanjay, hi ma'am, before I don't like you, nothing reason, because of your supporting them only that the reason, but now really I appreciate you ma'am, at least you understand now, thank you so much. எல்லாமே பட்டாதானே இல்லையா, ஒரு சிலர் திருந்த முடியும், அதனால தான். நீங்கள் Uma Bala Uma Uma Bala creations six double nine zero, நீங்கள் உங்கள் நேம் மாதிரி இருக்கீங்க, குணம் உள்ளவங்களுக்கு நினைக்கிறேன், she is cheating you for money, தேங்க்யூமா. மேபி அப்படி இருந்தாலும் பரவாயில்லம்மா. நம்மளை ஒருத்தவங்க ஏமாத்தணும்னு நினச்சா அவங்க ஏமாந்து தான் போவாங்க இல்லையா, நம்ம ஏமாற மாட்டோம். எப்போவுமே நீங்கள் நினச்சிக்கோங்க.
நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு நல்ல எண்ணத்தில் உதவி செய்யும் பொழுது அந்த உதவி வாங்குறவங்களோ உதவி பெறுறவங்களோ நம்மளை ஏமாற்றணும்னு நினச்சாங்கன்னா அவங்க தான் ஏமாந்து போவாங்க, நம்ம கிடையாது. சரிங்களா? ப்ளீஸ் ஹெல்ப் மீ அக்கா, வீடு. ஓகே ராமா ரகு, ஓகே, இது ரொம்ப பெரியா இருக்குது. அடிச்சார் சிக்கா அதுக்கு கமெண்ட் பண்ணிருக்காரு, என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேமான்ட்டு. உண்மையாகவே அது என்ன சொல்கிறது, இந்த உலகம் பொண்டாட்டி அப்படின்ற ஒரு அடி அடையாளம் இருந்தால் போதும், எத்தனை பேர் கூட பேசலாம், எத்தனை பேர் கூட. ஐயோ ரொம்ப பெரிய மெசேஜ் போட்டிருக்கீங்க Manikandan five double six four. உங்கள் மெசேஜ் நான் பார்த்துட்டேன். ஸோ எனக்கு புரியுது உங்களுடைய மெசேஜ், நான் படிச்சுட்டேன் அந்த கமெண்ட்டை. Chin Chin nine six four six, ma'am, there is a very little place for goodness in today world. I think the best help we can give helping their kids' future as they are caught up in between. I did tell in my comments to focus on master's degree for their son and to try for B L for Surya's sons once he finish school, as only professional degree has job opportunities. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அந்த குழந்தைய நல்லா படிக்க சொல்லியிருக்கேன், அந்த பையன்கிட்ட நல்லா படிச்சுனா உனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி நம்ம அட்வைஸ் தான் பண்ண முடியும் இல்லையா? அவங்க நம்ம கூட இருந்தால் நம்ம அவங்கள திருத்தலாம், அவங்க தனியாக இருந்தாலும் நம்ம அட்வைஸ் பண்ணுறோம். அந்த பையன் அதை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறானோ தெரியாது. நான் சொல்லியிருக்கேன், நல்ல காலேஜில் நான் சீட் வாங்கி தரேன், நல்ல டுவெல்த்து மார்க் எடுன்னு இருக்கேன், பார்க்கலாம். உமா பாலகிருஷ்ணன் உங்களுடைய அடுத்த மெசேஜும் பார்த்தேன். Ma'am also not good women, all her boy friends throw her away now, finally return to home now ஒய்ஃப்னு சொல்லி. ஓகே, புரியுது, உங்கள் கருத்துக்கள் புரியுது. நம்ம யாரையும் நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேண்டாமே, சரிங்களா? நம்ம யாருக்கும் ஒரு முடிவோ நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம். எல்லாத்தையும் அதது நேரத்தில் அது தன்னாலே அது வெளிப்படும், ஓகேங்களா? Revathi Murugan, Revathi Murugan, hi ma'am, have a nice day. You too ma, wonderful day. அடிச்சார் சிக்கா கமெண்ட் போட்டிருக்காரு, hi ma'am, sorry I missed your live. No problem செல்வம், நீங்கள் ஸ்ட்ரீமில் பார்த்துட்டீங்க இல்லையா, thank you so much. Chitra Chitra Naren எனக்கு அந்த ஓட ஒரு நோக்கம் எப்படி அழகாக எப்படி ஆளுங்களுக்கு எதிராக சேர்த்து அவளை எவ்வளோ அசிங்கப்படுத்தலாம் அப்படின்ட்டு தான். அப்போதான் நம்ம மேலே இருக்கிற தப்பு வெளியில் வராதுன்னு நம்பிக்கை. ரெண்டு பேர் பேரை போட்டிருக்கீங்க, இவ்வளோ அசிங்கமாக கேவலமாக ஒரு பொண்ணா, ஓகே விடுங்க. நம்ம இந்த அளவுக்கு நீங்கள் எமோஷ்னல் ஆகாதீங்க, ஓகேங்களா? அது அது பிரச்சனைகளை அது அது நட நேரத்தில் எல்லாமே அது சரியாயிடும், ஓகேங்களா? Saraswathi, hi ma'am, you have integrity to subscribe, however you supporting that கிழ கிழவனா okay still but that's your personal choice, please give him money when. ஐயோ என்ன இப்படி போடுறீங்க அஞ்சனா ஜான், நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, ஒரு மாதிரி நெக இதாக போடுறீங்க இல்லையா? நான் இப்போ எந்த சப்போர்ட்டும் யாருக்கும் பண்ணுறது இல்லைங்க, சரிங்களா? சித் Chitra Naren, hi Mercy ma'am, நான் உங்கள் சேம் ஏஜ் தான். இது கொஞ்சம் லெங்க்தியாக பண் ப ஐயோ லெங்க்தியாக பதிவு தான். எனக்கும் ஜீசஸும் பைபிளும் தான் உங்கள் அவ்வளோ பிடிக்கும். உங்கள் வாழ் வட வரங்களும் பிடிக்கும். ஜீசஸ்க்கு சொல்லியிருக்காரு பாவிகளை மன் ம மன்னிக்கணும் அப்படின்னு. அப்படி கூட அந்த அவ்வளவு கொடுமா கூடுரமானவளோ மனிதாபிமானம் இல்லாதவளோ இல்லை, இந்த உலகத்துல வாழ தகுதி இல்லாதவளும் இல்லை. பாஸ்ட்ல செஞ்ச தப்பு இப்போ வர கண்டினியூ ஆகுது. பொண்டாட்டின்று போறவளை அவ்வளோ தப்பு பண்ணிட்டும் அதை புருஷன் சொல்றப்போ அது அழுது புலம்பி சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஊரை ஏமாத்துற அந்த விட எந்த தப்பும் தெரியல. ஸோ எனக்கு புரியுது, நீங்கள் படிக்கிறது புரியுது. இதுக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. உங்கள் கமெண்ட் புரியுதுமா? இதுக்கு கீழே நாலு பேர் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஓராஸ் சேனல், நீங்கள் வேணா வாழ்க்கை கொடுங்க, மந்த்லி மணி கொடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு ஓராஸ் சேனல் உங்களுக்கு கமெண்ட் போட்டிருக்காங்க. உங்கள் புரிதலுக்கும் மிக்க நன்றி அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கு போட்டிருக்கீங்க. உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். ரொம்ப நல்லா இருக்கு comment. Manikandan, Sumi over ba bad words, அது ப பேசுறதுக்கு கற்று கொடுத்து காது கொடுத்து கேட்க முடியல சாமி சத்தியமா அப்படின்னு அவரும் பெரிய கமெண்ட் போட்டிருக்காரு. நீங்களும் அவருக்கு பதில் கொடுத்துருக்கீங்க. உண்மை சகோ, என் மனசுலேயும் இந்த கொஸ்டின்ல இருக்குன்னு அழகா சொன்னீங்கன்னு சொல்லியிருக்கீங்க சித்ரா நரேன். நான் அதை கமெண்ட் படிச்சுட்டேன், ஏன்னா அது ரொம்ப பெரிய கமெண்டாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ எல்லாரும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நான் Pavithram one four double one சிக்ஸ்ன்றவங்க போட்டிருக்காங்க. மேம் நீங்கள் சூப்பராக பேசுகிறீங்க, ஒரு நாளும் நெகட்டிவாக பேசுனது கிடையாது, நெகட்டிவாக பாசிட்டிவாக பேசுங்க. இதை கேட்கும்பொழுது எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. வயிற்றுல முத்தவ முத் மூத்தவளாக இருந்தாலும் உங்ககிட்ட நிறைய ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது, நிறைய உங்ககிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியிருக்கு. டெய்லி நான் உங்கள் வீடியோவை பார்க்குறேன் மேடம், சூப்பர் மேடம், நீங்கள் உண்மையிலே நியாயமாக இருக்கீங்க. ஐயோ, ஏசு மாதிரியெல்லாம் ஒரு மனுஷனுங்களால் இருக்க முடியாதுங்க. கடவுளுக்கும் மனிதருக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? உங்கள் பதிலுக்கு ரொம்ப உங்கள் மெசேஜுக்கு ரொம்ப நன்றிமா. உண்மையாகவே எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்குது. Srimathi Prabha nine seven five seven, மர்சிமா நீங்கள் பொதுவாக கரெக்டாக அனலைஸ் பண்ணுறீங்க. We are proud to have sister like you. This is Azhar probe initiated by Surya and Chikka Anna only. Okay. உங்கள் Mallika Mallika P S D three double six zero, உங்கள் மனிதாபிமானம் உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற உதவும். God is grace mercy. Thank you. கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. நம்ம உலகத்தில் வேறு என்னமா கொண்டு போக போகிறோம்? நல்லது செய்வோம், நல்லதே நினைப்போம். நமக்கு அது நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சேர்த்து வைக்கிற ஆசீர்வாதம். சொத்து சுகத்தை விட பாவத்தை சேர்த்து வைக்காம நல்லதை சேர்த்து வைக்கிறது தான் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு பெரிய சொத்து. சுந்தரலிங்கம், உங்களை பார்த்தா நல்லவங்க தெரியுது, நீங்கள் ஏன் மாதிரி ஆளுங்க கிட்ட பேசுறீங்க? அவள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா அது நமக்கு தான் அவமானம். கண்டிப்பாக true, but she doesn't understand. Nuts, நீங்கள் சொல்கிறது புரியுது, பட் நம்ம யாரையும் வந்து என்ன சொல்ல வேண்டாம், ஒருத்தவங்களை வந்து நம்ம தரம் தாழ்த்தி என்ன வேண்டாம், சரிங்களா? வாழ்க்கையில் தவறு செய்யாத மனிதர்கள் இல்லை இல்லையா? நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் தவறுகள் செய்வோம். அதை திருந்தி வாழ்கிறன்றவங்கள மறுபடியும் நம்ம அந்த மாதிரி சொல்லி சொல்லி அந்த தவறுக்குள்ளே தள்ள வேண்டாம் இல்லையா? நான் அந்த மாதிரி தாங்க நினைக்கிறேன். அது ஒருவேளை தவறாக இருக்கலாம், பட் நான் அப்படி தான் நினைக்கிறேன். அசர் ஜாஸ்மின், நம்ம பெரியவங்க அதுக்கு தான் அக்கா சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க, தரம் பார்த்து பழகணும்னு என்று. சாக்கடையை சந்தனம் என்று எண்ணி பூசிக்கொண்டாலும் அது நாத்தம் அடிக்கதான் செய்யும் அக்கா. கண்டிப்பாக அசர் ஜாஸ்மின் ஆல்பர்ட், நீங்கள் எல்லா கமெண்ட்ஸ்லையும் போய் எல்லாருடைய லைவ்லையும் நீங்கள் போய் எமோஷ்னலாக கமெண்ட் போடுறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் அதே நேரம் இவ்வளவு டென்ஷன் ஆகாதீங்க, சரிங்களா?
ஒருத்தவங்க அவங்களே அவங்க திருந்தாம நம்ம எவ்வளோ போய் சொன்னாலும் திருந்த மாட்டாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் இவ்வளோ எமோஷ்னல் ஆகாதீங்க, இவ்வளோ அதை ஒரு பர்சனலாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. Abhinaya Sathish four three four eight three eight Mercy ma'am super, ரொம்ப நியாயமாக கரெக்டாக பேசுகிறீங்க, thank you. Super, உங்கள் நல்ல மனதுக்கு உங்கள் குடும்பம் கர்த்தரால் ஆசிக்கப்படும். Sathyasai six seven five three thank you. ஒரு மகன் தாயை எப்படி நடத்துவது என்ற அறிவுரை மிகவும் அருமை சகோதரி, நன்றி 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 தாய். Irudaya Rani five seven four seven தேங்க்யூமா. பங்கஜம், மற்றவங்களுக்கு நல்லவங்களா கெட்டவங்களா தெரிஞ்சா நீங்கள் ஓடி போய் ஒரு மனுஷனுக்கு கஷ்டன்ற போது ஹெல்ப் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் எதையோ ஒரு கண்டுக்காம கூட போகலாம், ஆனால் ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு உதவி பண்ணுறீங்க பாருங்க, அந்த உள்ளம் வந்து ரொம்ப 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 பெருசு. Thank you அம்மா, thank you Pankajamma. Sathya Sai madam, அவங்க உறவே வேண்டாம், உங்கள் மக்கள் அனைவரும் அன்பும் அதுவும் பெருகி வழிகிறது. Thank you so much. உண்மையாகவே சொல்கிறேன், நேற்று என்னோட லைவை மட்டும் தொண்ணூற்றி ஏழாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. உண்மையாகவே நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு நான்கு நாளாக நம்ம யாரை பற்றியுமே பேசல, பேசாத பொழுதே என்னோட லைவை அவ்வளோ பேர் லைக் பண்ணி பார்க்குறீங்க. அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப நன்றி. அதுக்கு நான் இந்த அன்புக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு நேற்று பார்க்கும் பொழுது. மனைவி என்பவள் தாரத்துக்கு தாரமாகவும் அம்மாவுக்கு அம்மாவாகவும் எல்லாமாவும் இருக்கிறவங்க தான் மனைவி. கடைசி வரைக்கும் கூட வருவதா மனைவி. செந்தில் காயத்ரி பெரம்பலூர். ஓம் முருகா முருகா. கண்டிப்பாக. அது இல்லாமல் இன்னைக்கு உங்கள் நேற்று உங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லியிருந்தீங்க, உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க பத்திரமா, டேக் கேர், நல்ல ரெஸ்ட் எடுங்க, எமோஷ்னல் ஆகாதீங்க எந்த விஷயத்துக்கும், தைரியத்தையும் இழந்து விடாதீங்க. மர்சி பிடிக்கும், ஆனால் இல்லாதவங்களுக்கு செய்யணும். இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது பொத்தல் பையில போட்ட மாதிரி பைபிளில் இருக்குது. என்னோட கருத்து, ஹெல்ப் பண்ணுறது அவரவர் விருப்பம் தான் சொல்ல தோணுச்சு. கண்டிப்பாக சுமித்ரா, கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை நான் ஏற்றுக்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிறேன். கடைசியாக நான் சொல்லி முடிக்க போகிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தோல்விகளை கண்டு பயப்படாதீங்க. தோல்வி தான் நம்ம வாழ்க்கையோட வெற்றிக்குள்ள ஒரு படிக்கட்டு, ஓகேங்களா? ஒரு ஒரு தடவையும் நம்ம தோல்வி ஆகும்போது ஐயோ இவ்வளோதானா நினைக்காதீங்க. கால்களை ஊனி எழும்புங்க. எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் அந்த இடத்துல கால் ஊனி எழும்புங்க. இல்லையா கால் ஊன முடியலையா கைகளை ஊனுங்க, ஊனி எழும்புங்க. யாராவது நம்மளை தூக்கி விடுவாங்களான்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்களே உங்கள் சொந்த முயற்சியில் முன்னேறுங்க. அதுதான் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும் உங்களுக்கு, புரியுதா? ஒவ்வொரு தடவையும் தோல்வியும் நமக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பாடம்ன்றதை மறந்துடாதீங்க. நல்ல சிந்தனைகளை உங்கள் மனசுலையும் உங்களை எண்ணங்களையும் வைங்க. நல்ல சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களும் தான் நம்ம வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு போகும், சரிங்களா? நெகட்டிவான விஷயங்களை தூக்கி தூர போடுங்க. எப்போவுமே பாசிட்டிவாக, எப்போவுமே வந்து ஒரு புத்துணர்ச்சியோட நல்ல விஷ விஷயத்தோட உங்கள் நாளை ஆரம்பிங்க. இன்னைக்கு சனிக்கிழமை, எல்லாரும் குடும்பத்துக்கூட சந்தோஷமா இருங்க. முடிஞ்சா ஈவினிங் நாலு மணிக்கு நம்ம லைவ்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் take care, bye bye, love you.